லெசன் ஃபிஃப்த் லெசன் நமக்கு எழில் கொஞ்சும் அறிவி பத்தி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா? பாருங்க, தொடர்களை படித்து செய்யக்கூடியவற்றிற்கு டிக் குறியீடும் செய்யக்கூடாதவற்றிற்கு இன்ட்டு குறியீடும் இடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? பாருங்க, நுழைவுச்சீட்டு வாங்க வேண்டும். ஒரு இடத்துக்கு போனா நம்ம நுழைவுச்சீட்டு கட்டாயம் வாங்கணும் தானேப்பா, அது சரி. அப்ப டிக் குறியீடு. நெகிழி பொருட்களை பயன்படுத்தலாம். நெகிழி பொருட்கள்னா பிளாஸ்டிக் பொருட்கள். பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் யூஸ் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அதனால அது இன்ட்டு குறியீடு. அடுத்து பாருங்க, மலர்களை பறிக்கக்கூடாது. பறிக்கக்கூடாது சரிதானப்பா, அதனால அது டிக் குறியீடு. அடுத்து ஆழமான பகுதிகளுக்கு சென்று குளிக்கலாம். ஆழமான பகுதிகளுக்கு சென்று குளிக்கலாமா? ஆறோ குளங்கள்லையோ குளிக்க கூடாதுப்பா, அது ஆபத்தானது, அது தவறான செயல். சரிங்களா? அடுத்து வனவிலங்குகளுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடாது. சரிதான்ப்பா, ஏன்னா அவங்க தேவை அவங்களுக்கு தேவையான உணவுகளை அவங்களே தேடி எடுத்துக்கிடுவாங்க, நம்ம தேவையில்லாம கொடுக்க தேவையில்லை, அது சரிதான். சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்தில் உள்ளதை வர்ணித்து எழுதுவேன். இது பாத்தீங்கன்னா ஒகேனக்கல் அருவி, இங்க இங்கேயும் அருவி தான், அருவியில இருந்து தண்ணி விழுகுது. இது எப்படி எழுதலாம்? ஒகேனக்கல் அருவிக்கு பரிசலில் சென்று அங்கு இருக்கும் இயற்கை மயமான காட்சிகளை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை இந்த இடத்துல நீங்க எழுதலாம். அதே மாதிரி உயரமான பாறைகளின் மீதிருந்து வெள்ளியை உருக்கியது போல நீர் கொட்டும் காட்சி மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, உரையாடலை படித்து வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இந்த உரையாடலை படிச்சுக்கோங்க. கீழே என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, இன்னிசைக்கு பிடித்த கடல் உணவு எது? எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நண்டு. அடுத்து இன்னிசை சுற்றுலா சென்ற ஊர் கன்னியாகுமரி. இங்க இருக்கக்கூடிய ஆன்சர்ஸை இங்க என்ன என்ன செஞ்சிடணும், மார்க் பண்ணிடணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுது. இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா மத்தி, சால்மன், எறால், சுறான்னு கொடுத்துருக்காங்க. ஆனா பத்தியில என்ன அந்த உரைநடையில உரையாடல என்ன இருந்துச்சுன்னா